அட இந்த ராமசாமி எங்க போனானோ? இந்த காட்டுக்குள்ள இருக்கிற மட்டையெல்லாம் பாத்திர வெட்டி ஒழுங்கா போடுன்னு இன்னைக்கு வேலைக்கு வர சொன்னா ஆளையவே காணோம். தேங்காய்க்காரர் எப்போ வருவாருன்னு தெரியல. இளநீ இறக்கணும் சாமி. இந்த தோப்புல வந்து எத்தனை வேலை தான் கிடக்குது. ஸோ காயெல்லாம் அங்கங்க கிடக்குது. இந்த பாப்பாத்தி எங்க போனாலோ வந்தால பொறிக்கு போடுன்னு மாட்டுக்கிட்டே வேலைக்கு போயிட்டாலே நீ என்னமோ. பாப்பாத்திக்கு தெரியறாளா? காணுமே.
பாப்பாத்தி தெரிய மாட்டாங்க அம்மணியக்கா, நான் தான் தெரியுவேன்.
அட வாகண்ணே, என்ன ரொம்ப நாளாச்சு ஊருக்கு போயிட்டியாக்கு?
அங்கா ஒரு ஜோலியா ஊருக்கு போயிட்டு வந்தேனுங்க. அப்புறம் நல்லா இருக்கீங்களா?
எல்லாம் நல்லா இருக்கிறேன் சாமியே, எல்லாம் ஜம்முன்னு இருக்கிறேன்.
என்ன காத்தாலேயே என்னமோ தென்னை மரத்துக்கிட்ட ஏதோ பேசிட்டு இருக்கிற மாதிரி தெரியுது.
அட வாரு, மட்டையெல்லாம் உளுந்து கிடக்குது, பண்ணாடையெல்லாம் வெட்டணும். என்ற வண்ணாடிக்கு வேற ஒரு வாரமா உழ ஓட்டுற வேலை இருக்குது. சரி எல்லாம் வந்து செஞ்சு போட்டு இந்த ராமசாமி கிட்ட சொன்னேன். அந்த பய போல இதை இன்னைக்கு வந்துடணுங்க நாளைக்கு வந்துடணுங்கன்ட்டு இப்ப வரைக்கும் ஆளை காணோம். சரி இந்த பாப்பாத்தியாவது அட தேங்காயெல்லாம் அங்கங்க உளுந்து கிடக்குது சாமி, எடுத்து போடு, என்ன காய்க்காவது ஆகட்டுன்னு இன்னும் அவளையும் காணோம். என்ன பண்றது? எல்லாத்தையும் ஒரு ஆளே நான் எத்தனை தான் நான் பண்றது சொல்வாக்கலாம். ஒரு தேங்காய் வேற அங்க வேற எத்தனை காய், இது எல்லாமே எண்ணெய் குடைக்கணுமாக்கு. எண்ணெய்க்காக எடுத்து போட்டு வச்சுக்கிறேன். இந்த காயில கொடுத்தா கட்டுப்படி ஆகாதுல்லோ, அதான் எடுத்து போட்டு வச்சுக்கிறேன். அப்புறம் நீ என்ன இந்த பக்கம்?
சரி சரி. அதுங்களா, நான் எதுக்கு வருவேனுங்க?
பாப்பாத்தியே, ஓ பாப்பாத்தியோ,
காதுல உழுவாத மாதிரியே அக்கா.
அவ எங்க நான் கூப்பிட்டானா வேலைக்கு வந்து நான் கூப்பிட்ட சொல்லி வேலை சொல்லிடுவேன்ட்டு அவ அங்க வாரு குமிஞ்சவ எந்திரிக்க மாட்டேன், நிமிர மாட்டேங்கிறா. நீ எத்தனை நேரம் தான் குமிஞ்சிட்டு இருக்கிற, நானும் வந்து பாக்குறேன், கவலைப்படாத. சரி நீ வந்து விஷயத்தை சொல்லு.
அக்கா தேங்காய் ரெண்டு வேணுங்க.
தேங்காய் வேணுமாக்கு?
ம்.
ஏன் சாத்துக்கு தேங்காய் இல்லையா?
ஆங்கக்கா எல்லாம் ரெடி பண்ணி போட்டேனுங்கக்கா. அப்புறம் போய் பிரிட்ஜுக்குள்ள பாக்குற தேங்காயை காணும்க்கா.
ஃப்ரிட்ஜுக்குள்ள தேங்காய் காணும்னு அம்மணி அக்கா தோட்டத்துக்கு போனா தேங்காய் கிடைக்குன்னு வந்துக்கிறேன்.
ஏன் உரிமையா தருவீங்கல்ல எப்பவும், அப்படிதான் கொடு.
உனக்கு தராம யாருக்கு தர போறேன்? இப்ப தேங்காயில என்ன ஆயிர போகுது, எடுத்துட்டு போ, எடுத்துட்டு போ. போன வாரம் தான் எனக்கும் தேங்காய்க்காரருக்கும் ஒரே சண்டை.
அக்கா நானே கேட்கணும்னு நினைச்சேன்.
புரிய மாட்டேங்குது.
அன்னைக்கு நான் அவ்வளோ சவுண்ட் விட்டுட்டு இருந்தீங்க தேங்காய்கார் கூட.
அட நீ ஏன் கேளு சாமி நியாயத்தை.
சொல்லுங்க கேக்குறேன்.
அதாவது இப்போ ஒரு தென்னை மரங்கிறது சும்மா சாதாரணமா வளர்ந்துராது.
சரிங்க
இன்னைக்கு வச்சோன்னே நாளைக்கு எல்லாமே கொடுக்கறது தென்னை மரம் கிடையாது. தென்னை மரத்துக்காக நம்ம 5 வருஷம் உழைப்ப போடணும், சரியா? பாரு, சுத்தியும் பாரு. தென்னை மரத்துக்காக 5 வருஷம் உழைப்பு போடணும். நம்ம அப்படி அந்த உழைப்பு போட்டு அதை கஷ்டப்பட்டு காய் உற்பத்தி பண்ணி கொண்டு வந்தா இங்க பாரு, இந்த தேங்காய்க்குள்ள என்ன குறைச்சலுங்கிற இவர் எப்படி தண்ணி ஆடுது கேக்குதா? தேங்காய்க்குள்ள என்ன குறைச்சலுங்கிற எப்படி தண்ணி ஆடுது பாரு. ஆனா இந்த காய் எல்லாத்தையும் பொடிக்காயின்னு சொல்லி போட்டு ஒரு காய்க்கு 2 காய் கேக்குறாருன்னே. நான் தெரியாம கேக்குறேன், நம்ம காயை நீ பாத்துக்கிறியா இல்லையா?
பாருங்களேன். நான் பார்க்காம இருப்பேனுங்களே.
மட்டை உரிச்சு வாங்கிக்குதுல காய் எத்த பரம் இருக்கு.
நல்லாவே பெருசா இருக்குங்கக்கா.
ஆனா நாம இந்த தேங்காய் போய் கேட்டோம்னா இந்த தேங்காய்க்காரர் என்னங்கிறாரு, 1க்கு 2 காய் தான் எடுப்பேங்கிறாரு. நான் ஒரே வார்த்தையை சொல்லி போட்டேன். ஆனா ஒண்ணு பிரச்சனை இல்லைங்க, கம்மு நான் தேங்காய் விட்டு போடுங்க, நான் வந்து எண்ணெய் காட்டிக்கிறேன்னு சொல்லி போட்டேன். எனக்கு எண்ணெய் ஆட்டி வச்சு 30 லிட்டர் வரு பாரு. இங்க ஒரு 100 காய், அந்த அனுப்புல ஒரு 100 காய், அந்த அனுப்புல 100 காய் இருக்குது, கடந்துட்டு போகுது. ஆனா இப்படி காய் எடுத்துட்டு போனாங்கன்னு வச்சுக்குவேன், இந்த 2 காய் சேர்த்து இந்த 2 காய் சேர்த்து ஒரு காய்க்கு எடுப்பாங்க. அப்படி எடுத்தாங்கன்னா என்ன ஆகுன்னா அது தேங்காய்க்காரங்களுக்கு லாபம், ஆனா நமக்கு விவசாயிங்களுக்கு நஷ்டம். தெரியுமா உனக்கு? அதனால தேங்காய்க்காரர் ஒரே சத்தாடு எப்ப வந்தாலும் நானும் பாக்குறேன், எப்ப கேளு அக்கா விலை இல்லைங்கக்கா, அக்கா விலை இல்லைங்கக்கா. ஆனா நீ கடையில போய் கேள, ஒரு காய் 30 ரூபாங்கிற.
ஆங்க்கா, அன்னைக்கு டவுனுக்கு போனேன் பாருங்க. அட ஒரு என்ன சொல்லுதுங்க, ஒரு சாத்து கூட ஆகாதுங்கக்கா. அந்த காய் 50 ரூபான்ட்டு போட்டாங்க. வாங்குவேனா நான் அம்மனி அக்கா தோட்டத்திலேயே வாங்கிக்கிறேன்னு வந்து விட்டேனுங்க.
அதானே. ஆனா நீ யோசனை பண்ணி பாரு, இத்தினூண்டு காயை 30 ரூபான்னு கடையில விக்கிறாங்க. ஆனா இதே தோட்டத்துல வந்து எடுக்கிற காயை 10 ரூபாய்க்கு மேல எடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு யோசனை பண்ணி பாரு.
ஆங்க. ஆ
அதாவது நம்ம ஒரு 5 வருஷத்துக்கு இந்த மரத்தை நம்ம பாதுகாத்து வளர்த்து உண்மையாலுமே தென்னை மரம் வச்சுங்களா 2 தலைமுறை காப்பாத்து. சரியா? 2 தலைமுறை கண்டிப்பா காப்பாத்து.
சரி சரிங்க,
என் தலைமுறை காப்பாத்து, என் வயன் தலைமுறை காப்பாத்து, அதுக்கு மேல பேரன் தலைமுறைக்கு கண்டிப்பா மரத்தை வெட்டிட்டு ஆகும்னு வச்சுக்கோ. அப்படி 2 தலைமுறை காப்பாத்துற தென்னை மரத்தை நாங்க எத்தனை பாதுகாப்பு இன்னைக்கு இதுல பாதுகாக்கணும் எவ்வளவு தெரியுமா? இதுக்கு மண்ணு மேல பாரு, பாத்தியெல்லாம் பாரு, வேணா பாரு, வட்டப்பாத்தி பாரு, இங்கெல்லாம் பிடிச்சிக்கு பாரு, என்ற வண்ணாடி வட்டப்பாத்தியெல்லாம் பிடிச்சாரு. இதுக்கு பாரு சாணி மண் போட்டிருக்கிறோம். சரியா? இது வந்து சாணி மண். இதெல்லாம் நம்ம எதுவுமே கலப்பணமெல்லாம் எதுவுமே பண்ணாத சாணி மண்ணை போட்டு இதுக்கு புண்ணாக்கு போட்டு உப்பு போட்டு இத்தனை உரம் பண்ணி தண்ணி ஊற்றி இத்தனையும் பாதுகாத்து வச்சா கடைசியில் தேங்காய் விலை கேட்டா அநியாயத்துக்கு 10 ரூபாங்கிறாங்க. மனசுக்கு எத்தனை சிரமமா இருக்கு யோசனை பண்ணி பாரு.
கரெக்ட் தானுங்கக்கா.
என்ன மனசுக்கு அவ்வளவு வேதனையா இருக்குது. அப்புறம் எனக்கு ஒரே கோவம் வந்து போடுச்சு. நானும் எத்தனை நேரம் தான் சும்மாவே நானும் சரி ஒரு தடவைனா பரவாயில்ல, 2 தடவைனா பரவாயில்ல, ஆனா வந்து இந்த 10 தடவுமே தேங்காய் விலை இல்லைங்க, தேங்காய் விலை இல்லைங்க, தேங்காய் விலையேற்றியே தர மாட்டேங்கிறாங்க.
ஓ
எத்தனை நேரம் தான் நானும் சரி அதான் போன தடவை நீங்க காயை தொடாதீங்கன்ட்டு நான், நீங்க தேங்காயை இறக்க வரலீங்கன்னா எனக்கு பிரச்சனை இல்லை. எப்ப ஏன்னா நாங்களும் நீங்களும் நினைக்கலாம் சாமியே, விவசாயிகளை தோட்டம் தோறம் வச்சுக்கிறாங்க, தென்னந்தோப்பு வச்சுக்கிறாங்க, ஜம்முன்னு இருப்பாங்கன்னு. ஆனா உண்மை இப்பயும் சொல்றேன் கேளு, ஒரு ஒரு விவசாயிங்க கிட்ட போய் கேட்டு பாருங்க, அவங்க வடிக்கிற ரத்த கண்ணீர் அப்படி தெரியும். இன்னும் சுருக்கமா சொல்ல போனா நம்ம ஊர் சைட்ல சொல்லுவாங்க, எருமைக்கு இந்த என்ன பெருமைக்கு எருமை மேய்ச்ச கதைன்னு. புரியுதா உனக்கு?
நல்லாவே புரியுதுங்கக்கா.
புரியலையா? பெருமைக்கு எருமை மேய்ச்ச கதை தான் நான் எங்க கதையெல்லாம். உண்மையாலே விவசாயம் பண்ணி என்ன பண்றது, நாங்க இத்தனை பாடுபட்டு கஷ்டப்பட்டு என்ன பிரியோசனம் சொல்லு? நம்ம உழப்பெல்லாம் உண்மையாலுமே சொல்றேன் சாமி, இந்த கூலி வேலைக்கு போறவங்க கூட நிம்மதியா மாசத்துல கடைசிட்டுல தான் புலம்புவாங்க. விவசாயத்தை பொறுத்தளவுக்கு வருஷம் ஃபுல்லா புலம்பிட்டே தான் இருக்கணும் சாமி. ஏதோ வர்றது 5 காசு 10 காசு, அதுலயும் பாத்தீங்கன்னா அதுலயும் விலை வச்சு இந்த இடைத்தரகர்கள் அதையும் விலை வச்சு வாங்கிட்டு போயிடுறாங்க. நாங்க என்ன பண்றது, என்னமோ என்னமோ வானம் பார்த்த பூமிங்கிற மழை பெஞ்சா ஏதோ விவசாயம். ஏன்னா நாங்கள் எங்களுக்கு விவசாயத்தை தவிர ஒண்ணுமே தெரியாது கண்ணு. விவசாயம் தான் எங்களுக்கு சோறு போடுது, விவசாயம் தான் எங்களை வாழ வைக்குது. ஆனா நாங்க என்ன பண்ண முடியும்? இதை விட்டுட்டு நாங்க எங்கே போறது? எங்களுக்கு வேலைக்கு வெளியே போக முடியாது. ஏன்னா எங்களை நம்பி இத்தனை பேர் இருக்கிற மக்கள் எல்லாமே இருக்கிறாங்க, விவசாயத்தை நம்பி தானே இருக்கிறாங்க. ஆனா விவசாயத்துக்கு ஏன் யாருமே வந்து முக்கியத்துவம் கொடுக்க மாட்டேங்கிறீங்க? தயவு செஞ்சு உங்க எல்லாத்துக்கும் சொல்றேன், ஒரு பொருளோட விலையை கேட்கும் போது அது இருக்கிறது ரொம்ப குறைச்சி வாங்காதீங்க விவசாயம் கிட்ட மட்டும் தயவு செஞ்சு. ஏன்னா விவசாயிகளை அதை நம்பி தான் பொழப்புத்தனம் பண்றாங்க, அதை நம்பி தான் இருக்கிறாங்க. சரிங்களா? எனக்கு நான் சொல்றது இது நிறைய பேர் விவசாயம் பார்த்துட்டு இருப்பீங்க, விவசாயம் பண்ணாதையும் கூட பார்த்துட்டு இருப்பீங்க. ஆனா எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருந்த இந்த வீடியோவை ஒரு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. முக்கியமான விஷயங்க, புதுசா பாக்குறீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி போடுங்க. நான் உங்க வில்லேஜ் அம்மனிங்க, நான் கோயம்புத்தூருங்க. போயிட்டு வரட்டுங்களா? வரணுங்க. தேங்காய் எப்ப பார்த்தாலும் இந்த பிள்ளை நானே எல்லா வேலையும் செய்யணும். உங்கள்கிட்ட எல்லாம் சொல்ற நேரத்துக்கு நாமளே செஞ்சுட்டு போயிடலாம். பேசாம ஒரு கூடை கொண்டு வந்து தேங்காய் பொறிக்க வேண்டியதே.